மதுரையோட முக்கியமான அடையாளங்கள் ஒன்று இந்த தெப்பக்குளம். இங்க வந்து இந்த தைத்தேர் திருவிழா நிறைய விஷயங்கள் நடக்கும். இந்த நிகழ்ச்சியில கடைசி சம்பவமா என்ன கேட்கணும் அப்படிங்கும் போது இங்க பண்ணிட்டு இருக்கிற சம்பவம் தான் கொஞ்சம் பெரிய சம்பவமா இருக்கு, வெளிச்சமான சம்பவமா இருக்கு. என்ன நடந்துச்சு?
இந்த தெப்பக்குளம் சார்ந்து வந்து ரெண்டு கனவுகள் எங்களுக்கு உண்டு. நீங்க சொன்ன மாதிரி மதுரையினுடைய அழகான ஒரு அடையாளம் இது. இந்த தெப்பக்குளத்துக்கு வந்து மன ஆறுதலுக்காக வர்றவங்க ரொம்ப வேகமா அந்த ஆறுதலை அடைவாங்க, மகிழ்ச்சியோட வர்றவங்க ரெண்டு மடங்கு மகிழ்ச்சி அடைவாங்கன்றதான் மக்களுடைய நம்பிக்கை. எனவே ஒரு எம்பி என்ற முறையில வந்து இந்த தெப்பக்குளம் சார்ந்து ரெண்டு கனவுகள் இருந்தது. ஒன்று வந்து நிரந்தரமா தெப்பக்குளத்துக்கு தண்ணீர் இருக்கிற ஏற்பாடை செய்யணும். அது வந்து மூன்றரை ஆண்டுக்கு முன்பு கைகூடுச்சு. இந்த நேரத்துல நான் வந்து அன்றைக்கு கார்பரேஷனுடைய கமிஷனர் விசாகன் ஐஏஎஸ் அவர்களை நினைச்சு பார்க்குறேன். இந்த தெப்பக்குளத்துக்கு தண்ணீர் வர்றதுக்கு வந்து வைகை ஆற்றிலிருந்து சொட்டதட்டி கால்வாய் வழியாக, பனையூர் கால்வாய் வழியாக ரெண்டு தூம்பு இருக்கு, அது வழியாக தான் இது வரணும். அதெல்லாம் தூர்ந்து போயிடுச்சு. இப்போ நாம வந்து இந்த இதை வந்து நம்ம சேனலை வந்து திருப்பி வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இரவு நேரத்தில் அவரும் நானும் மட்டுமே வந்து ஒரு ஆறு தடவை வந்து பார்வையிட்டுருக்கோம். பார்வையிட்டு ஸ்மார்ட் சிட்டி ஸ்கீம்லேயே அது கிடையாது, ஆனால் அந்த வேலையை செஞ்சு முடித்தோம். பொதுவாக திட்டம் போட்டு அந்த வேலையை செய்யாமல் காசு எடுப்பாங்கல்ல, இது வந்து வந்து வேலைக்கு நிதியே ஒதுக்காம வேலை நடந்த விஷயம் அது. அப்படி கொண்டு வந்து நிரந்தரமா தண்ணீர் வர்றதுக்கான ஒரு ஏற்பாடு பண்ணோம். மூன்றரை வருஷமா இப்ப தண்ணீர் அப்படியே இருக்கு. இது முதல் கனவு. ரெண்டாவது கனவு, இவ்வளவு பெரிய அழகான ஒரு தெப்ப குளத்தை சுற்றி வந்து போதிய வெளிச்சம் இல்லாம இருட்டா இருக்கு. ஸோ இதை முழுமையாக வந்து முழு வெளிச்சம் ஒளியேற்றணும்னு நீண்ட நாள் கனவு. அது கரெக்டாக இப்போ கை கொடுச்சு ஒரு ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சோம். பஜாஜ் நிறுவனத்தினுடைய தலைமை ஒளி பொறியாளரை இங்கே வர வச்சோம். வந்து அவர் தான் இதை முழுக்க மெஷர் பண்ணார். மெஷர் பண்ணி எங்கே லைட் இருக்கணும், எப்படி இருக்கணும், முழுக்க வந்து கணக்கெடுப்பு லைட் இன்ஜினியரை வச்சு முழுக்க மெஷர் பண்ணி வந்து இந்த லைட்டை போட்டுக்கிறோம். உண்மையிலே மக்கள் வந்து அவ்வளவு தூரம் வந்து இதனுடைய முக்கியத்துவம், இதனுடைய வேல்யூ, இந்த ஒளி ஒளி வெள்ளத்தில் தண்ணீரை தெப்ப குளத்தையும் பார்க்கறதுக்கு இருக்கிற அழகு இருக்குல்ல, மனதுக்கு மிக நிறைவான ஒரு பணி நான் நினைக்கிறேன்.
அதாவது ஒரு மக்கள் பிரதிநிதியா தெப்பக்குளத்துக்கு உங்களோட வர்றேன். ஆனா இதுக்கு முன்பே உங்க எழுத்துக்கள் தெப்பக்குளத்தை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி, அப்ப நீங்க வந்து நீங்க அடையிற மனநிறைவை எழுதியிருக்கீங்க. இப்ப இந்த வெளிச்சத்துக்கு பிறகு வரும்போது ஏற்படுற மனநிறைவு எப்படி இருக்கு?
இது ஒளி அமைக்கப்பட்டு இந்த இடம் இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு கற்பனை. அந்த கற்பனையை அமுல்படுத்துறதுக்கு, நிறைவேற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிற பொழுது அதை நிறைவேற்றி பார்க்கறது இருக்குல்ல, நாம் நிறைவேற்றி பார்த்ததை, நாம் அடைந்த ரசனையை அல்லது நாம் அடைந்த அந்த மகிழ்வை அனைத்து மக்களும் அடைந்து அதை வந்து வெளிப்படுத்துற பொழுது வந்து ஆஹா அப்படின்ற ஒரு ஒரு
ஏன்னா இப்ப நம்ம அந்த நேர்காணலுக்கு வரும்போது கூட உங்களுக்கு அவங்க யாருன்னு தெரியல, ஒருவர் வந்தார், கை கொடுத்தாரு, நன்றி சொல்லிட்டு போனார்ல. அந்த நொடியும் இதை பார்த்த ரிலாக்ஸேஷன் ரெண்டையும் ஒரு படைப்பாளி எப்படி பாக்குறீங்க எம்பியால?
நான் வந்து அவன் பக்கம் தான் நின்னேன். அந்த இப்போ வந்த அந்த பையன் வந்தா வேகமா அந்த யாருன்னு தெரியாது, சார் நான் கோயிலுக்கு வந்தேன், உங்களை பார்த்துட்டு கை கொடுத்து போகலான்ட்டு வந்தேன் அப்படின்னு கை கொடுத்தான்ல, அந்த பக்கம் தான் நின்று நானும் கை கொடுத்துக்கிட்டேன். வெரி குட், நல்ல சரியான விஷயத்தை தான் செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் நினைக்கிறேன்.